திருப்புணி நிறுத்து செல்வத்துக்காக அஞ்சு என்ன வெளிய அஞ்சு நான் சட்டையை வச்சு ஆடுவேன் எங்க பரம்பரை பத்தி உனக்கு தெரியாது வச்சு ஆடி இருக்காரு

கரங்கள இருந்து எப்படி மனுஷன் வந்தானோ அதே மாதிரி இந்த கிட்டி புள்ளையில இருந்து கிரிக்கெட் வந்தது அப்படியா என்ன அப்படியா அவன் சொல்றது வாசம் வந்தான்டா அது மட்டும் கொஞ்சம் நீட்டம் இது கட்ட கொஞ்சம் குட்டை ரெண்டு விளையாட்டு ஒன்னு தான்டா கவாஸ்கர் யார் தெரியுமா யாரு எங்க பெரிய பையன் கற்பனங்க பேரே கவாஸ்கர்னு மாதிரி கிரிக்கெட் ஆடுறது யா நீ பா இல்லையா முழுசா மூஞ்ச கத்துறவனாமா கத்துக்கிட்டா நெக்ஸ்ட் கிரிக்கெட் தான் முத்தன்ங்கற பேரே முத்து சர்மான் பேரே மாத்திட்டு இந்தியாவு ஒரு வழி வெنيர்வன் ஏய் அண்ணியோ குடிட்டு போடா கவாஸ்கர்ட்டும் கா ஏய் அலக்குற அலவு இல்ல

என்னங்கடா கிண்டல ஏய் மரியாதை இல்ல அடிச்சு பிரச்சனை அடிக்கடி எங்ககிட்ட மட்டும் இதை அஞ்சு பேருக்கு

இன்னைக்கு நியாயமா வேதனாயம் வாத்தியார் விட்டு கோழியை தான் திருடுறோம் அவர் வீட்டுல எல்லாமே குஞ்சு கோழியா இருக்குமே ஏன் குஞ்சு நான் பிடிக்காதா கறி இருக்காது அங்க ஒரு பெரிய ஆம்பள சேவனம் இருக்கே எனக்கு சாவ கறினா ஒத்துக்காதேன்னு பாத்தேன் சரி இன்னைக்கு ஒரு சமாளிச்சுக்கலாம் திருடி திங்கறதுல இத்தனை விவகாரங்கள் பாக்குறீங்களா இத போய் திருடுன்னு சொல்லாதீங்கடா தேவைக்கு அதிகமா கோழி வளர்த்தா கிராமம் கட்டு போகும் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் இல்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ற மாதிரி இது கோழி கட்டுப்பாடுறா வேணா முறை வச்சு ஒவ்வொரு வீட்டுல கோழி திருடுறோம்

கோழி கத்தவே இல்ல இந்த கோழி கத்தாரு பேசுது அதுவும் தூய தமிழ்ல தமிழ் என்ன சார் கோழி கூண்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க கோழி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கு நான் இருக்கேன் அடே உனக்கு என்ன டெய்லி கோழியை நறுத்துக்கிட்டு போயிருச்சு நறுத்துக்கிட்டு போயிருச்சு போய் சொல்லுவேன் நல்ல வேளை அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு இல்லையா நான் கூட இந்த கோழியை நரிதான் தான் திருப்பி பிரிச்சு நினைச்சிருப்பேன் இல்ல சார் சத்தியமா நரி கிட்ட இருந்து கோழியை காப்பாத்த தான் வந்தேன் இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்ன யாரை காப்பாத்துறாங்கன்னு பாக்குறேன் சார் நான் சொல்றேன் கேளுங்க சார் முடியாது சரி நான் போறேன் நல்லது அடே ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறியா வாடா வா காட்டி கொடுத்துட்டேன் இருவனை கவனிச்சுக்கிறேன்

உனக்கு என்ன கண்ணு போட்டயே எனக்கு வைச்சா பரேன் வைமா ஆமா அவங்களுக்கு நீங்களே சொல்லுங்க எத்தனை தடவை முதல் சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க பந்தில அவர் பாருங்க அப்படிதாங்க நான் முதல் பந்தியம் சாப்பிடு உங்களுக்கு மூணாவது பந்தியம் என்ன உங்க சில பேர் சாப்பிடவே சொல்றாங்க சாப்பிட்டாங்க நல்லா சாப்பிட்டாங்களா என்ன பாயசம் நல்லா இருக்குன்னு ரெண்டு தடவை கேட்டு வாங்கி சாப்பிட்டல ஆமா நான் பாத்து 10 வருஷம் ஆச்சே பேசு இதுக்கு மேல இங்க இருந்து சாப்டா மரியாதை இல்ல வாங்கோ போலாம் நான் வரல போடா அப்ப நீங்க சாப்பிடுங்க போறேன் டேய் நல்லா இருக்கு சாப்பிட்டு எங்க நான் சாப்பிட்டேன் வரது போடியா

இவன் திருடிட்டான் அந்த வயசுல திருடி யார் யாரும் அடிச்சா

வாடகைக்கு விடப்படும் எழுதி போட்டு ஒரு வாரம் ஆச்சு ஒருத்தருமே வீட்டுக்கு வாடகைக்கு வரலையே பொண்ணு என்ன வாடகைக்கா பார்த்தா தெரியல எப்படி இருக்கு நல்லா இருக்கு என்ன என்ன கட்டபொம்மன் படத்துல வெள்ளையம் பக்கத்துல ஒரு மாடு இருக்கும்

அந்த பொண்ணு தினாய் இவரை வழக்க மாத்தால அடிக்கணும் எனக்கு வருமானம் இருக்கா இவ வருமானம் வழக்கமாத்தல